ஒரு நாள் முழுக்க வேலை பார்த்ததுக்கு பிறகுதான் மங்களம்க்கு சாப்பாடு கிடைக்கும். அவங்க அமைதியான பயபக்தியோட தன்னோட சாப்பாட்டை மெதுவாக சாப்பிட்டு கொண்டிருந்தாங்க. பக்கத்தில் அவளோட ரெண்டு மகன்களும் தங்களது சாப்பாட்டு தட்டுடன் அமைதியாக அமர்ந்திருந்தாங்க. அப்போ மூத்த மகன் அஜயின் மனைவி வினிதா மட்டும் டிவி பார்த்துட்டு அதுலேயே முழுமையாக மூழ்கி இருந்தா. மங்களம் தோசையை கடைசி வரை சாப்பிட்டாங்க. தட்டில் கொஞ்சம் சாம்பார் மட்டும்தான் மீதி இருந்தது. யாராவது சொல்லாமலேயே அவங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு ஒரு தோசை கொண்டு வருவாங்களோன்னு பார்த்து ஏதாவது நடக்கும்னு நம்பி எதிர்பார்த்தாங்க. பக்கத்தில் இருந்த அவங்க இளைய மகன் விஜய் அந்த உள் மனதை புரிஞ்சுக்கிட்டான். ஆனால் அவனும் அமைதியாக இருந்தான். ஏன்னா அந்த வீட்டில் வினிதா இருக்க போது யாராலும் கிச்சனில் போய் சாப்பாடு எடுக்க முடியாத நிலை தான். கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்ததும் மங்களம் தான் சின்ன உந்து சொல்லு போட்ட மாதிரி மெதுவாக சொன்னாங்க, வினிதா, ரெண்டு தோசையில் எனக்கு போதலை, இன்னொரு தோசை கொஞ்சம் கிடைக்குமா? அவங்க குரல் கேட்டு வினிதா கடுப்பான குரலோட சொல்கிறா, போதும் அத்தை, உங்கள் உடம்புக்கு சரியில்லாமல் இருக்கிறதுல ரெண்டு தோசை தான் உங்களுக்கு போதும், சாப்பிட்டது போதும், அவ்வளவுதான். அவ குரலுக்குள்ளும் வார்த்தைகளுக்குள்ளும் கௌரவமே இல்லை. இதை கேட்டதும் மங்களம் அவங்க பக்கத்தில் இருந்த மூத்த மகன் அஜயை பார்த்தாங்க. அவன் ஏதாவது சொல்லுவானான்னு ஒரு கண்ணோட்டம். ஆனால் அஜய் ரொம்ப டெடிக்கேட்டடாக சாப்பாட்டில் கவனம் வச்சுருந்தான் போல. அவன் ஒரே மாதிரி சாப்பாட்டுக்குள்ளேயே தலையை குனிஞ்சிட்டு இருந்தான் போலவே, எதுவும் கேட்காத மாதிரி. அதை பார்த்ததும் மங்களம் எதுவும் சொல்லாமலேயே கையை கழுவிட்டு எழுந்து போகிறாங்க. அந்த நேரத்தில் தான் சின்ன பையன் விஜய் பொறுக்காம அவங்க அண்ணிக்கிட்ட சொல்கிறான், அண்ணி, அம்மா நாள் முழுக்க வீட்டு வேலை பண்ணுறப்போ உங்களுக்கு அவங்களோட உடல்நலை பற்றி கவலையே இல்லை. அவங்களுக்கு பசிச்சா ராத்திரி தூங்கவே முடியாது. அதனால் தயவு செஞ்சு இன்னொரு தோசையை கொடுத்துருங்க. இதை கேட்டதும் வினிதா கோபத்தில் கத்துறா, நீ ஏன்ப்பா இவ்வளோ உரிமையாக பேசுகிற? அம்மாவுக்கு நீ அவ்வளவு நெருக்கமாக இருக்கிறது தெரியுது. நீங்கள் ரெண்டு பேரும் அம்மா மக மாதிரி இல்லாமல் சாப்பாட்டுக்காக கூட்டுக்குள்ளே சேர்ந்த மாதிரி தான் இருக்கீங்க. உங்கள் அண்ணன் எவ்வளவு கடினமாக வேலை பண்ணுறாரு தெரியுமா உனக்கு? நீ இன்னும் வேலை கிடைக்காம வலை வீசி கிடக்கிற மாதிரி இருக்கிற, முதலாளி மாதிரி பேசுகிற, முன்னாடி ஒன்றும் செய்யாத பெரியவங்க மாதிரி அறிவு சொல்கிற. அண்ணி சொன்னதுக்கே விஜய்க்கு மனசு ரொம்ப வலிச்சிருச்சு. ஆனால் அமைதியாக இருந்தான். அம்மாவை பார்த்தான். அவங்களோட கண்ணில் தண்ணீர் தெரிஞ்சுது. பசிக்கு தாங்க முடியாத நிலை. அந்த நிமிஷத்தில் விஜய் தன்னோட பிளேட்ல இருந்த ஒரு தோசையை எடுத்து அம்மாவோட பிளேட்டில் வைக்கிறான். அம்மா, நீங்கள் இதை சாப்பிடுங்க, இன்னைக்கு நான் ஒரு தோசை சாப்பிட்டுக்கிறேன். அதை பார்த்ததும் வினிதா இன்னும் அதிக கோபத்தில் அந்த தோசையை எடுத்துட்டு தரையில் தூக்கி போடுறா. நீ நான் சொல்கிறத புரிஞ்சுக்கவே மாட்ட போல. நான் சொல்லலையா, இன்னும் தோசை வேண்டான்னா வேணாம், அதுவே முடிவு. இப்போ உனக்கும் பசிக்க வேண்டிய நிலை வந்துடும். பெரியவங்க மாதிரி அம்மா அம்மான்னு சொல்லிட்டு நாடகம் பண்ணாத. அதை பார்த்ததும் விஜய்க்கு கண்ணில் ஒரு கண்ணீர் துளி விழுந்தது. அவன் சொல்கிறான், அண்ணி, உங்ககிட்ட மனிதநேயமே இல்லை போல இருக்கு. ஒருத்தர் பிளேட்ல இருந்த தோசையை இப்படி தரையில தூக்கி போட்டுடுவீங்களா? இதுக்குள்ள அஜய் விஜயை கடுமையா பார்த்து, உன் அண்ணிக்கிட்ட மன்னிப்பு கேளு. அண்ணா, இப்போ வரைக்கும் வாயே திறக்காம ஒரே மௌனமாக உட்காந்துருந்தீங்க, இப்போ திடீர்னு ஏதோ தப்பாக நடக்குது போல ஆக்ட் பண்ணுறீங்க. அப்போ சொல்ல வேண்டிய நேரத்தில் வாயை மூடிட்டு அப்புறம் இப்போ குரல் கொடுக்குறீங்க போல இருக்கு. நம்ம அம்மாவை பற்றி கவலையே இல்லாத மாதிரி. விஜய் அப்படின்னு சொன்னதும் அஜய் எழுந்து விஜய்க்கு ஒரே கன்னத்தில் ஒரு அடியை கொடுத்து, நீ பேசுகிற மாதிரி பேசுறதுக்கு இவ்வளவு நான் அவமானம் விழுந்தாலும் பொறுமையாக இருந்தேன், இப்போது நீயே போய்டுறது தான் உனக்கு நல்லது, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. சரிதான் அண்ணா, நீங்கள் சொல்கிறதுல உண்மை இருக்குது. உங்களை விட மோசமானவராக வேற யாரும் இருக்க முடியாது. நம்ம அம்மா அவமானப்படுறதையும் சும்மா பார்க்குறது உங்களை விட கேவலமாக யாரும் இருக்க முடியாதுன்னு விஜய் பதில் சொன்னதும் அஜய் இன்னொரு தடவையும் அவன் கன்னத்தில் அற விட்டு அவனை ஓட வச்சு வீட்டை விட்டு வெளியே தள்ளிடுறான். இதை கண்ட மங்களம் சும்மா நின்றுட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தைரியமாக சொல்கிறாங்க, அஜய் உனக்கு என்னாச்சு? உன் தம்பியை நீ இப்படி வீட்டிலேருந்து தள்ள முடியாது. இந்த வீடு அவனுடையதும் தான். உங்கள் இருவருக்குமே சமமான உரிமை இருக்குது இந்த வீட்டில். அஜய் கோபத்தில், அம்மா உங்களுக்கு அந்த தம்பிக்கிட்ட தான் இவ்வளோ பாசமாக இருக்கா, போங்க நீங்களும் அவனோட போயிடுங்கன்னு சொல்லிட்டு தன் அம்மாவையும் ஒரு தள்ளுதலோட வீட்டிலேருந்து வெளியே அனுப்புகிறான். இப்போது மங்களம் அவங்க இளைய மகன் விஜயோடு சேர்ந்து சாலையில் நின்றுட்டு இருந்தாங்க. விஜய்க்கு இன்னும் கடினமாயிடுச்சு. அவனுக்கு தன்னை பற்றி கவலை இல்லை. அவன் எங்கே வேணாலும் தங்க முடியும், ரோட்டில் கூட இரவை கழிக்க முடியும். ஆனால் அவன் தன்னோட அம்மாவை எங்கே வச்சு பாதுகாக்க போகிறான்? இதுக்காக தான் அவன் ரொம்ப திண்டாட்டமாக இருந்தான். அவன் மங்களம் கிட்ட சொல்கிறான், அம்மா நீங்கள் வீட்டை இப்படி விட்டு வெளியே வரக்கூடாது. இது மறைந்த நம்ம அப்பாவோட வீடு, நீங்கள் அங்கே தான் இருக்கணும். இப்போது நான் உங்களை எங்கே கூப்பிட்டு போகிறது? என்கிட்ட தங்க இடம் இல்லையே. அதை கேட்டதும் மங்களம் தன் கண்ணீரோட அவங்ககிட்ட சொல்கிறாங்க, விஜய் நீ பயப்படாத, உன் அண்ணி இல்லாத நேரத்தில் உங்ககிட்ட உன் அம்மா இருக்கேன், இதை மட்டும் மறந்துடாத. தெய்வம் கண்டிப்பாக எந்த ஒரு அதிசயமாவது செய்யும் என்ற நம்பிக்கையில் தான் விஜய்க்கு ஒரே ஒரு யோசனை தோணுது. தன்னோட நண்பன் ஒருத்தன் இருக்கானே, அவங்க வீட்டுக்கு போயிடலாமே, நம்ம வேலை கிடைக்கிற வரைக்கும் கொஞ்ச நாளாவது சின்னதாக ஏதாவது வேலை பார்த்துக்கலாம், அப்புறம் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்துட்டு அம்மாவை அங்கேயே கூட்டிக்கிட்டு போயிடலாமேன்னு. இப்போது அம்மாவை கூட்டிக்கிட்டு வீதி வீதியாக அலைய முடியல. எந்த ஒரு இடமாவது தேடி அங்கே இருக்கணும்னு முடிவெடுத்து விஜய் அம்மாவை கூட்டிக்கிட்டு தன்னோட நண்பன் வீட்டுக்கு போகிறான். அங்கே போனதும் அந்த நண்பன்கிட்ட தன் நிலைமையை உண்மையாக சொல்கிறான். மச்சி, எனக்கு 2 நாள் மட்டும் தங்க இடம் கொடு, அப்புறம் நானே என் வழியை பார்த்துக்கிறேன்னு. அந்த நண்பனும் அவனுடைய அவல நிலையை புரிஞ்சுக்கிறான். விஜய், நீ என் நண்பன், நீ அம்மாவோட வந்திருக்க, எவ்வளவு நாள் வேணும்னாலும் இங்கே தங்கலான்னு மனமாறி சொல்கிறான். ஆனால் விஜய்க்கு தெரியும், அவனோட நண்பனும் தன்னோட மாதிரி பிழைப்புக்காக போராடுறவன் தான். அவனுக்கு அந்த மாதிரி ஒரு செலவு சுமை அதிக நாளாக தாங்க முடியாது. அதனால தான் விஜய் தன்னோட அம்மாவை அங்கேயே விட்டுட்டு காலையிலேயே எழுந்து வேலை தேடி புறப்படுறான். ஆனால் ஒரு நாளும் முழுசாக ஓடி பார்த்தாலும் எங்கும் வேலை கிடைக்கவே இல்லை. அடுத்த நாளும் அந்த பொழப்பே, அதே நிலை, வேலையே இல்லை. இப்போது விஜய் ரொம்பவே குழப்பத்துலேயும் பயத்துலேயும் ஆழ்ந்துட்டான். நான் நண்பன்கிட்ட சொன்னேனே 2 நாள் தான் தங்குவேன்னு, ஆனால் இப்போ 2 நாள் முடிஞ்சிருச்சு, இன்னும் வேலை கிடைக்கல. இப்போது நான் என்ன பண்ணுறதுன்னு அவன் மனசுக்குள்ள பயம் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு வளர ஆரம்பிக்குது. மூணாவது நாள் விஜய் மனசுக்குள்ள ஒரு முடிவெடுத்து, இன்னைக்கு கடைசி நாளாக ஒரு வேலையை பார்ப்பேன், கிடைச்சா சரி, இல்லாட்டி அம்மாவோட அங்கேருந்து கிளம்பிடுவோம், அப்புறம் எதுவாக இருந்தாலும் தெய்வம் காட்டுற வழியிலே நடப்பேன்னு சொல்லிக்கிட்டு வேலையை தேடி மீண்டும் புறப்படுறான். மதியம் ஆகிற அளவுக்குள்ளேயே எங்கும் நல்ல பதில் இல்லை. விஜய் உடம்போடையும் மனசோடையும் நொறுங்கி சாலையோரம் அமர்ந்து விடுறான். அப்போதான் அவன் பார்வை பக்கத்துல இருந்த ஒரு சுவர் மேலே ஒட்டப்பட்ட காகிதம் மேலே படுது. அதில் எழுதியிருந்தது, ஒரு மருத்துவமனையில் ஒருவருக்கு பியூனு, அதாவது ஆட்கள் நுழைவதை கவனித்து கையாளும் வேலை, காவலர் அல்லது ஹெல்ப்பர் போன்ற பணி தேவை அப்படின்னு. சம்பளம் 6000 ரூபாய், தங்க இடம் இலவசம். இந்த வார்த்தைகள் சுவர் மேலே ஒட்டப்பட்ட காகிதத்தில் படித்த உடனே விஜயின் கண்களில் கண்ணீர் வந்து விடுது. அவன் தன்னைத்தானே பார்த்துக்கிட்டே சொல்கிறான், விஜய், இந்த வேலை உனக்கா? நீ MBA படித்தவன், இப்போ நீ ஒரு அலுவலக உதவியாளராக வேலை செய்ய போறியா? அவன் மனசு நொறுங்கி ரத்த கண்ணீர் போல உணர்ந்தான். ஆனால் அத்தனை வேதனையும் தாண்டி அவனுக்கு அம்மாவோட முகம் கண்ணு முன்னாடி தெரிஞ்சிச்சு. அப்போது அவன் யோசிக்காமலேயே அங்கிருந்து எழுந்து அந்த முகவரிக்கு நேராக கிளம்புறான். அந்த முகவரிக்கு போனதும் அது ஒரு மருத்துவமனை தான். விஜய் அங்கிருக்கும் ஸ்டாஃபிடம் சென்று, நான் இந்த அலுவலக உதவியாளர் வேலைக்கு வந்திருக்கேன்னு சொல்கிறான். அவனுடைய தோற்றத்தை பார்த்ததும் அந்த ஊழியர்கள் எல்லாரும் ஆச்சரியமாக அவனை பார்த்தாங்க. ஏன்னா அவன் ஒரு நல்ல வீட்டில் வந்தவனாக தெரிஞ்சான். ஆனால் யாரும் எதுவும் கேட்காம அவனை நேராக ஒரு டாக்டர்கிட்ட இன்டர்வியூக்கு அனுப்புனாங்க. டாக்டர் அவன் ஃபைலை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்து, நீ MBA படிச்சிருக்க, நீ ஒரு அலுவலக உதவியாளர் வேலை செய்ய வரியா? இந்த வேலை படிக்காதவங்களுக்கே தங்கள் உழைப்போட வாழ்க்கையை நடத்த தேவையான வேலை தான், உனக்கு ஏன் இந்த வேலைன்னு கேட்டாரு. விஜய் கண்களில் கண்ணீர் விட்டபடி சொன்னான், நான் ரொம்ப திண்டாட்டமாக இருக்கேன், நிறைய இடங்கள்ல இன்டர்வியூ கொடுத்தேன், ஆனால் எதுவும் கை கூடலை. இப்போது எனக்கு வேலையோட அவசர தேவை இருக்குது, அது எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல. அவனுடைய நிலையை புரிஞ்சுக்கிட்டு அந்த டாக்டரும் அவனுக்கு வேலை கொடுத்தாரு. மேலுமா ஹாஸ்பிட்டலின் பின்புறம் இருக்கும் ஒரு குடியிருப்பை தங்க இடமா கொடுத்துட்டாங்க.
விஜய் மனசுக்குள்ளே யோசிக்கிறான், இது சந்தோஷமா இல்லை சோகமா எனக்கே புரியல. ஆனால் அவன் நண்பனோட வீட்டுக்கு போய் தன்னுடைய நன்றியையும் சொல்கிறான். மச்சி, இந்த கடின நேரத்தில் நீ எனக்காக தங்கறக்கு இடம் கொடுத்த, என் அம்மாவையும் என்னையும் பாதுகாத்த, உன்னால் நான் இந்த நாள் வர வந்திருக்கேன். இப்போது எனக்கு ஹாஸ்பிட்டலில் வேலை கிடச்சிருக்கு, அதனால் என் அம்மாவை இங்கிருந்து கூட்டிக்கிட்டு போகிறேன். அதை கேட்ட உடனே அவன் நண்பன் சிரிச்சபடி சொல்கிறான், அடி என்னடா சொல்கிற, நீ MBA படித்தவன், ஹாஸ்பிட்டலில் எப்படி வேலை கிடச்சிது? விஜய் மெதுவாக சொல்கிறான், மச்சி எனக்கு பியூன் வேலை தான் கிடச்சிருக்கு. அதை கேட்டதும் நண்பனின் கண்கள்லேயே கண்ணீர் வந்தது. விஜய், இந்த வீடு உனக்காக எப்போதும் திறந்ததே, ஆனால் இப்படி உன்னை நீயே காயப்படுத்தாத, உனக்கு நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கும், அது வரைக்கும் இங்கேயே இரு, தயங்காம. விஜய் பதில் சொல்கிறான், மச்சி நீ எனக்காக நிறைய செஞ்சுருக்க, ஆனால் இப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கிறப்போ அதை புறக்கணிக்கக்கூடாது, அதனால் இப்போ என் அம்மாவை கூட்டிக்கிட்டு போகிறேன். அவன் நண்பன் எவ்வளவோ அடக்கினாலும் விஜய் மாறலை. அவன் அம்மாவை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் பின்புறம் உள்ள வீட்டுக்கு போயிட்டான். அவனை பார்த்து மங்களம் அம்மா சொல்கிறாங்க, விஜய் உனக்கு என்ன மாதிரி வேலை கிடச்சிருக்கு? அவனோட அம்மா கேட்டாங்க, விஜய் உனக்கு என்ன வேலை கிடச்சிருக்கு? விஜய் சொல்கிறான், அம்மா ஒரு ஆஃபீஸில் இருக்கிற கம்ப்யூட்டரில் பணி பண்ண போகிறேன், கணக்கு பார்த்துக்கிறது. அதை கேட்டதும் மங்களம் சந்தோஷமாக மின்னாங்க. ஆனால் விஜய் மனசுக்குள்ளே உண்மை தெரியாமல் இருந்ததால் ஒரு கில்ட்டோடு இருக்கான். ஏன்னா தன்னோட அம்மாவுக்கே உண்மை சொல்ல முடியலை. அவருக்கு தெரிஞ்சால் நிச்சயமாக பதட்டமாக மாறுவாங்க, ரத்த அழுத்தம் கூட அதிகமாகலாம். அதனால தான் அவரை கவலைப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சி பொய் சொன்னான். அடுத்த நாள்லேருந்து விஜய் தினமும் காலையில் வேலைக்கு போக ஆரம்பித்தான். அவன் கடைசி வரைக்கும் மனசால் ரொம்ப ஈடுபாட்டோட அந்த ஹாஸ்பிட்டலில் சுத்தம் பண்ணுற வேலை செய்கிறான். மனசுக்குள்ளே யோசிக்கிறான், இதுதான் எதையும் எதிர்பார்க்காம வாழ்ந்துக்கிட்டே இருக்கிற வாழ்க்கை, நமக்கே இதுதான் எழுதப்பட்டிருக்கு போல, ஒவ்வொருத்தருக்கும் தன்னோடது தான் அதிர்ஷ்டம், நமக்கு அதுக்கப்புறம் என்ன பெரிய வேலைக்கான கனவெல்லாம் வீணாக போச்சு, இப்படித்தான் பழைக்கணும்னு எழுதப்பட்டிருக்கும். மாதம் முடிகிற நேரத்தில் டாக்டர் அவனை கூப்பிட்டு சொல்கிறாரு, விஜய் நீ ரொம்ப நேர்மையாக வேலை பார்த்துருக்க, உன்னால் எதுவும் புகார் வரல, அதனால் உனக்கு 6000 ரூபாய் தான் இருந்த சம்பளத்தை விட நான் 10,000 ரூபாய் தரேன். இதை கேட்டதும் விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறான். டாக்டர் சார், உங்கள் இந்த உதவியை நான் என் வாழ்நாள் முழுக்க மறக்கவே முடியாது. இந்த கடின நேரத்தில் நீங்கள் எனக்கு ஒளிச்சுடர் மாதிரி இருந்தீங்கன்னு சொல்லி சம்பளத்தை கையில் எடுத்துக்கிட்டு வெளியே வர்றான். அந்த பணத்தை கையில் எடுத்துக்கொண்டு அவன் எண்ண ஆரம்பிக்கிறான். நம்ம அப்பா போன பிறகு நான் ஒரே நேரத்தில் 100 ரூபாய் கூட பார்த்தது கிடையாது. 500 ரூபாய் நோட்டுக்கே கண்ணில் விழ வேண்டி இருந்துச்சு. அவனோட கண்களில் கண்ணீர் வந்துடும். அவன் அந்த பணத்தை மீண்டும் மீண்டும் எண்ண ஆரம்பிக்கிறான்.
யோசிக்கிறான். முதல்ல வீட்டுக்கு சாப்பாட்டுக்கான பொருட்கள் வாங்கணும். சாப்பாட்டுக்கே அவ்வளோ கஷ்டம். சில நாட்கள் நாங்கள் பட்டினியாக தான் தூங்குறோம். இப்போது என் அம்மாவுக்கு நல்ல சாப்பாடு வைக்கணும். என்னென்ன வாங்கணும், எவ்வளோ விலை, எப்படி பிரித்து வச்சுக்கணும், எல்லாம் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே பணத்தை பாக்கெட்டில் போட்டுக்கணும்னு நினச்சான். அந்த நேரத்தில் தான் எதிரில் ஒரு பெண் நிமிர்ந்து வந்து நிற்கிறா. ரொம்ப அழுதுட்டு அவள் இரு கைகளையும் தாழ்மையாக தூக்கி சொல்கிறா, தயவு செஞ்சு என்னை காப்பாற்றுங்க, என் பையன் ரோடு ஆக்சிடெண்ட்டில் படுகாயமாக இருக்கான், அவன் ஆப்ரேஷனுக்கு பணம் வேணும், என்கிட்ட கையில் ஒரு ரூபா கூட இல்லை, என் கைகள் வெறிச்சா நிற்குது பையா, ஒரு தாயாக வேறு எதுவும் செய்ய முடியாமல் நிற்கிறேன். நான் ஒரு விஷயம் சொன்னால் இது உண்மைதான் தம்பி, என் பையனோட உயிரை காப்பாற்றுறதுக்கு கடவுள் இல்லாமல் வேறு யாரும் இருக்கலாம் என்றால் அது பணம்தான். பணம் இல்லாமல் என் பையன் பிழைக்க முடியாது. அந்த பெண்ணோட முகத்தில் ஒட்டியிருந்த அந்த நம்பிக்கையற்ற பார்வையை பார்த்ததும் விஜயோட மனசு உடஞ்சி போயிடுச்சு. யோசிக்காமலேயே அவன் 500 ரூபாய் எடுத்து அவங்க கையில் வச்சுட்டு, நான் கடவுளை வேண்டிக்கிறேன், அவர் உங்கள் பையனை காப்பாற்றுவார்னு சொல்கிறான். அந்த பெண் விஜயை ஆசீர்வதிச்சுட்டு அங்கேருந்து போயிடுறா. அடுத்த ஆள்கிட்ட போய் கையை கூப்பிட்டு வச்சு பணம் கேட்குறாங்க. ஆனால் அந்த ஆள் அவங்கள வெறுப்போட தள்ளி விட்டுறான். அந்த தருணத்தில் விஜய்க்கு தோணுது, கையில் போதுமான பணம் இருந்தால் இந்த பெண்ணோட முழுக்க பிரச்சனையும் தீர்க்க முடியும்னா நல்லா இருக்குமேன்னு. அப்போ தான் அவனுக்கு ஒரு யோசனை வருது, நாம் டாக்டர்கிட்ட பேசலாமே. வெகும் கடும் உணர்ச்சியோட ஓடிக்கிட்டு டாக்டர்கிட்ட போய் கைகளை ஜோடிச்சு சொல்கிறான், சார், என் சம்பளத்துலேருந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு பகுதியை நீங்கள் கழிச்சுக்கலாம், ஆனால் அந்த பெண்ணின் பையனை காப்பாற்றணும். டாக்டர் கேட்குறாரு, அவங்க உனக்கு என்ன உறவா? இல்லைங்க சார், அவங்க எனக்கு யாரும் இல்லை. ஆனால் ஒரு தாய் தன்னோட பிள்ளைக்காக இப்படி ஒரு நிலைமையில துடிக்கிறத என்னால் பார்க்க முடியல. அது கேட்ட டாக்டரின் கண்களும் கலங்கிடுது. விஜய் சொல்கிறான், என் கையில் சாப்பாட்டுக்கே நிச்சயம் இல்லை, ஆனாலும் நாம் யாரையாவது காப்பாற்றினா கடவுளே நம்மையும் காப்பாற்றுவார். சார், அந்த பையனுக்கு ட்ரீட்மெண்ட் தொடங்குங்க, சம்பளத்துலேருந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு சிறிய தொகையை நீங்கள் பிடிச்சிக்கலாம். டாக்டர் அமைதியாக தலையில் அசைக்கிறாரு. உடனே குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. இது பார்த்த விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறான். உடனே அந்த பெண்கிட்ட போய் சொல்கிறான், அக்கா கவலைப்படாதீங்க, டாக்டர் சார் உங்கள் பையனுக்கான ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பயமாக கேட்குறாங்க, ஆனால் நான் இன்னும் பணம் கொடுக்கவே இல்லை, அப்புறம் ட்ரீட்மெண்ட் எப்படி ஆரம்பிச்சிச்சு? விஜய் மெதுவாக சொல்கிறான், நான் டாக்டர் சாருடன் பேசினேன், அவர் ட்ரீட்மெண்ட் செய்த ஒத்துக்கிட்டாங்க. அதை கேட்டதும் அந்த பெண் விஜயோட கால்களுக்கு விழுந்து கதறி அழுதுட்டு சொல்கிறாங்க, கடவுள் உன்னை நல்லபடியாக செய்வார் தம்பி, நீ கோடீஸ்வரன் ஆகணும். அந்த ஆசைகளை கேட்டதும் விஜய் சிரிச்சபடி மனசுக்குள்ளேயே யோசிக்கிறான், கோடீஸ்வரன் ஆகிறது தான் ரொம்பவே தொலைவில் இருக்கும்ல. இப்போது அவனுக்கு 2 நாளைக்குள்ள நல்லா ஒரு தோசை கூட சாப்பிட்றதுக்கே அதிர்ஷ்டம் கிட்டாத மாதிரி இருந்துச்சு.
ஏன்னா அவன் சம்பளம் வாங்கின உடனே முழு தொகையும் நேரடியாக டாக்டர்கிட்ட கொடுத்துட்டான். அந்த பெண்ணோட பையனுக்காக என்னால் இது மட்டுமே செய்ய முடியும் என்ற உணர்வோட இதோட அடுத்த 5-7 மாதங்களுக்கான சம்பளத்திலிருந்த தொகையை டாக்டர்கிட்ட ஒத்துக்கிட்டு போனானே. இந்த யோசனையோட விஜய் வீட்டுக்கு வந்தான். மங்களம் அம்மா அவன் வர்றதுக்காக காத்திருந்தாங்க. அவன் உள்ளே வந்ததும், விஜய் என்னென்ன சாமானெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்னு கேட்டாங்க. விஜயோட பார்வை தரையில் இறங்குச்சு. மனசுக்குள்ள சந்தோஷம் இல்லாத நிம்மதியோட பொய்யா சும்மா கூறினான். அம்மா, இன்னைக்கு சம்பளம் வரல, நாளைக்கு வரும். அப்போ சாமானெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. மங்களம் அவனை கேட்ட உடனே ஒட்டுமொத்த உணர்வை இல்லாமல் ரொம்ப சாதாரணமாக சத்தம் இல்லாமல் ஒரு உலர்ந்த உப்புமாவோடு சாப்பிட ஆரம்பித்தாங்க. விஜயின் உள்ளம் உடஞ்சி போச்சு. ஆனால் இப்போ அவன் செய்ய என்ன இருக்குது? சாப்பாடும் இல்லாமல் நேராக படுக்கையை அடைஞ்சான். மங்களம் மெதுவாக சொல்கிறாங்க, விஜய் கவலைப்படாத, கடவுள் நமக்காக பெருசாக செய்வார், நீ சாப்பிடு. விஜய் சற்று கடுமையோடு சொல்கிறான். அம்மா, இந்த போலி நிம்மதி சொற்களே வேண்டாம். கடவுள் நமக்கு எதுவும் பண்ண மாட்டார். நாம் இருவரும் இப்படி வாழ்ந்துக்கிட்டே போயிடுவோம். இல்லை விஜய், அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. கடவுளோட வீடு தாமதமாக இருக்கலாம், ஆனால் அவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். அந்த வீடு இருண்ட மாதிரியே தெரியலாம், ஆனால் வெளிச்சம் உள்ளேயே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குது. அவங்க பேசிக்கிட்டு இருந்த நேரத்தில் வீட்டு கதவில் ஒரு தட்டும் சத்தம். விஜய் போய் கதவை திறந்தான். அவன் முன்னாடி ரெண்டு முகம் தெரியாத ஆட்கள் நிற்கிறது. விஜய் யாருன்னு கேட்டான். நீங்கள் யாரு, எனக்கு தெரியவில்லையே. அதில் ஒருவர் மெதுவாக சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க, நீங்கள் எங்களை தெரியாமல் போனாலும் நாங்கள் உங்களை நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம் சொல்லிக்கிட்டு அவன் கையில் ஒரு சாவி மற்றும் சில காகிதங்களை வச்சுட்டு, இது உங்களுக்கான ஒரு சர்ப்ரைஸ், வீட்டுக்குள்ளே போய் அமைதியாக உட்காந்து இந்த கடிதத்தை பத்திரமா படிங்கன்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேரும் அங்கேருந்து போயிடுறாங்க. விஜய் ரொம்ப ஆச்சரியத்தோட வீட்டுக்குள்ளே வந்துட்டான். அப்போது மங்களம் கேட்டாங்க, விஜய் யார் வந்தாங்க, உன் கையில் என்னதான் இருக்குது? விஜய் கொஞ்சம் பதட்டத்தோட சொல்கிறான், தெரியலம்மா, ரெண்டு அந்நிய மனிதர்கள் என்னிடம் இந்த பேப்பர்ஸை கொடுத்து இது உனக்கான சர்ப்ரைஸ் தான் சொன்னாங்க, என்ன இருக்குன்னு எனக்கும் தெரியல, சரி பார்க்கலான்னு மெதுவாக சொல்கிறா விஜய். அந்த காகிதத்தை மெதுவாக திறந்து வாசிக்க ஆரம்பிக்கிறான். அதில் எழுதப்பட்டிருந்தது, மிஸ்டர் விஜய், நான் இன்னைக்கு உங்களை சிட்டி ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன். நீங்கள் அங்கே ஒரு அலுவலக உதவியாளர் வேலை செய்கிறீங்க. ஆனால் சம்பளம் வந்த நிமிஷமே ஒரு ஏழை பெண்ணுக்காக அந்த பணத்தை கொடுத்து வச்சிங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணின் பையனுக்காக டாக்டர்கிட்ட கை கூப்பி நிற்கும் உங்களை பார்த்தேன். இந்த சம்பவம் எல்லாம் பார்த்த உடனே என்னால் உங்கள் மீதான மரியாதையை அடக்க முடியல. அப்போதான் உங்களை பற்றி தகவல் தெரிஞ்சுக்கணும் என நினச்சேன். டாக்டரிடம் கேட்டதுனால தான் எனக்கு தெரிய வந்தது. நீங்கள் ஒரு நல்ல படிப்பு முடிச்ச இளைஞர். ஆனால் உங்கள் அண்ணன் உங்களை வீட்டிலேருந்து துரத்தியிருக்கான். இப்போ உங்களோட தாயும் நீங்களும் வயிறு பசியை அடக்க ஒரு சின்ன வேலையை ஒத்துக்கிட்டு வாழ்கிறீங்க. நாளை மாலை இந்த முகவரிக்கு வந்து சந்திங்க. இது உங்களுக்கான ஒரு பெரிய சர்ப்ரைஸ். அங்கே போனாதான் இந்த சாவிக்காக உங்களுக்கு விளக்கம் கிடைக்கும். இந்த கடிதத்தை படித்ததும் விஜய் ஆழமாக யோசனையில் மூழ்கிடுறான். இவங்க யாராக இருக்கலாம்?
என்னை இப்படி கூப்பிட்ற அளவுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்னு சந்தேகமும் சிறிய பயமும் ஒரே நேரத்தில் மனசுக்குள்ளே ஓடுது. ஏன்னா இப்போது ஃப்ராடு மாதிரியான விஷயங்கள் சும்மா நடக்கிறதில்ல. அந்த சமயத்தில் மங்களம் அம்மா கேட்டாங்க, விஜய், அந்த கடிதத்தில் என்ன இருக்குது? படித்ததுக்கப்புறம் நீ ரொம்ப கலங்குற மாதிரி இருக்க. விஜய் அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்கிறான். அதை கேட்டதும் மங்களமும் பதட்டம் அடைஞ்சிட்டாங்க. இல்லை விஜய், தேவையில்லாத இடங்களுக்கு போகிறது வேணாம், நீ உன் வேலையை தான் அமைதியாக பார்த்துக்கோ, என்னவோ ஒரு ஆபத்தாக இருக்குமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகனோட தலையில் மேலே கையை வச்சாங்க. அப்போ தான் உண்மை தெரிஞ்சது. அப்போது இன்னைக்கு உனக்கு சம்பளம் கிடச்சிருக்கு, ஆனால் நீ அதை ஒரு பெண்ணுக்காக முழுக்க விட்டுட்ட. விஜய் மனசுக்குள்ளே இப்போ அம்மா என்ன ரொம்பவே கோவப்படுவாங்கன்னு யோசிச்சான். ஆனால் மங்களம் அவனோட தலையில் கையை வச்சு மெதுவாக சொல்கிறாங்க, எனக்கு பெருமையாக இருக்குது விஜய், இன்னைக்கு நீ எனக்கு மனசார சந்தோஷம் தந்திருக்க. நான் எப்பவும் யோசிக்கிறேன், உன் அண்ணன் ஏன் நம்ம இவ்வளோ மோசமாக நடத்துகிறான்னு. நம்ம வீட்டு பழக்கத்தில் தான் ஏதாவது குறை இருக்கான்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு என் வளர்ப்பு முறையில் எந்த குறையும் இல்லைன்னு உன்னால் நிச்சயம் ஆயிடுச்சு. குறை என்னோட வளர்ப்பில் இல்லை, அதுவும் அஜய் அவன் மனைவி வினிதா இவங்களோட மனசில் தான் திருத்தப்பட வேண்டியதாக இருக்குது. கடவுள்கிட்ட நன்றி சொல்லணும். என்னோட ஒரு பையன் மட்டும்தான் ஏழை மக்களுக்கு உதவி செய்ய தெரிஞ்சவனாக இருக்கான். அம்மா சொன்ன அந்த வார்த்தை கேட்டதும் விஜய் சிரிச்சுப்படி தூங்கிட்டான். அடுத்த நாள் காலை எழுந்ததும் வேலைக்கு கிளம்பினான். அவனுக்கு அந்த முகவரிக்கு போக வேண்டிய எண்ணமே இல்லை. ஏன்னா அவனுக்கு பயமாக இருந்தது, அவங்க ஏதாவது கேவலமாக பண்ணிட்டா என் அம்மாவுக்கு என்ன ஆகும்னு. ஆனால் ஹாஸ்பிட்டலில் அவன் சுத்தம் பண்ணுற சமயம்லாம் மனசுக்குள்ளே அந்த கடிதம் ஓடிக்கிட்டே இருந்தது. நாம் அந்த முகவரிக்கு போனால் உண்மையிலேயே ஏதாவது பெரிய சர்ப்ரைஸ் கிடைக்கலாம். ஒவ்வொருத்தரையும் நம்ம ஏமாற்றும் மானசீகத்திலேயே பார்க்கணுன்னு கட்டாயம் இல்லையே. ஒருவேளை நம்ம எதிர்பார்க்காத நல்லதெல்லாம் நம்ம முன்னால் வரக்கூடாதான்னு விஜய் தன்னை உற்சாகப்படுத்திக்கிட்டான். அந்த தைரியத்தோட ஹாஸ்பிட்டல் சுத்தம் பண்ணி முடிச்சதும் அந்த முகவரிக்கு போனான். அங்கே போய் பார்த்தா ஒரு ரொம்ப பெரிய ரெஸ்டாரண்ட்டு. அவன் உள்ளே போகிற வரைக்கும் ஒரு ஆள் அவனை நிறுத்தி கேட்டான், நீங்கள் யார், உங்கள் பெயர் என்ன? விஜய் சொன்னால், என் நேம் விஜய், சிட்டி ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறேன். ஆமாம் ஆமாம், நீங்கள் தான் வரணும்னு சொல்லியிருக்காங்க, உள்ளே போங்க, அவரும் காத்துக்கிட்டே இருக்காரு. அதை கேட்ட உடனே விஜய் உடனே உள்ளே போனான். உள்ளே போனதும் ஒரு பெரிய மேஜையில் இருக்கிற ஆள் சொல்கிறாரு, நீங்கள் என்னை அப்படி சரியாக தெரிஞ்சுக்கல போல இருக்கு, அதான் சும்மா நான் என்னை பற்றி ஒரு குறிப்பு சொல்ல வேண்டியதாயிடுச்சு. என் பேர் குமார், இந்த ரெஸ்டாரண்ட் என் உடமையில் இருக்குது. ஆனால் இப்போ நான் விரும்புகிறேன் இந்த ரெஸ்டாரண்ட்டை நீ தான் நடத்தணும். இதை கேட்ட விஜய் திகைச்சு போயிடுறான். சார், நீங்கள் என்ன கொஞ்சம் ஜோக்காக பேசுகிறீங்க போல். அவங்க மெதுவாக சொல்கிறாங்க, நான் ஜோக் பேசலை, உண்மையாக சொல்கிறேன். நீங்கள் நம்ம சமூகத்தில் இருக்கிற மக்களுக்கு இவ்வளவு மனம் முடிஞ்சு உதவுறதை பார்த்ததும் எனக்கு உண்மையிலேயே நீங்கள் நல்ல மனசு உள்ளவங்கன்னு தோணுச்சு.
அதனால தான் என் வாழ்க்கையில் இருக்கிற இதையெல்லாம் உங்கள் கையில் கொடுக்க விரும்புகிறேன். இதை கேட்ட விஜய் ரொம்பவும் எமோஷ்னலாக ஆச்சரியமாக திகைச்சான். ஆனால் சார், இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டான். குமார் மெதுவாக சொல்கிறாரு, இப்போது நீங்கள் சந்திக்கிறது போல தான் நானும் 5 வருஷத்துக்கு முன்னாடி சந்தித்தேன். எனக்கும் கேன்சர், எனக்கு 2 பையனும் ஒரு பெண்ணும் இருக்குது. ஆனால் என் பையன்கள் என்னை ஏற்றுக்கவே இல்லை. எனக்கும் என் மகளையும் வீட்டிலேருந்து வெளியே அனுப்பிட்டாங்க. ஆனால் விஜய், என் பழைய வாழ்க்கை வரலாற்றை சொல்லிட்டு உங்கள் நேரத்தை வீணாக்கக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த ரெஸ்டாரண்ட், இது என் முழு உயிர். இதை உங்கள் மாதிரியான உண்மையான நபர் தான் நடத்தணும்னு நினச்சேன். நான் உங்களை ஹாஸ்பிட்டலில் பார்த்த போதே இது முடிவாகி போச்சு. நீங்கள் அந்த பெண்ணுக்காக எப்படி உதவி செஞ்சீங்கன்னு நான் டாக்டர்கிட்ட கேட்டப்போ அவர் உங்களை பற்றி ரொம்ப நல்லாவே பேசினார். நீங்கள் ரொம்ப நல்ல மனசு கொண்டவங்கிறாரு. நீங்கள் சாப்பாடு இல்லாமல் இருந்தாலும் வேறு யாருக்காகவும் உதவி பார்க்குறீங்கன்னு சொன்னார். அதனால தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை உங்ககிட்ட ஒப்படைக்க விரும்புகிறேன். நீங்கள் இன்னும் நிறைய மக்களுக்கு நல்லது பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதோட உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள் இருக்குது. என் மகளோட கையை பிடிச்சி அவளை திருமணம் பண்ணிக்கணும். எனக்கு ஒரு மக தான் இருக்கா. அவளை அவங்க அண்ணன்கள் கிட்ட விட்டுட்டு போகிற தைரியம் எனக்கு கிடையாது. அவள் ரொம்ப சின்ன மனசு. அவளோட அண்ணன் அண்ணியோட சேர்ந்து அவளோட வாழ்க்கையை நரகமாக மாற வச்சிடாதீங்க. என்னோட மரணத்துக்கு பின்னாடி அவளோட வாழ்க்கை எப்படி ஓடும்னு எனக்கே தெரியல. அதனால தான் உங்ககிட்ட இதை கேட்டேன் விஜய். நீங்கள் என் மகளை கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாழ்க்கையில் பணம் மட்டும் முக்கியம் இல்லை, அதையும் தாண்டி மனிதநேயம் ரொம்ப முக்கியம். இந்த நேர்மை, உண்மை எல்லாம் உங்ககிட்ட இருக்குது. அதுதான் உங்கள் வாழ்க்கையை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. இப்போது எனக்கு தோணுது, என் வாழ்க்கையின் நாள் கணக்குகள் முடிவுக்கு வந்துருச்சு போல. இதை கேட்ட விஜய் அசந்து போயிட்டான். ஒரு சிறிய உதவிக்கே பாதியாக இந்த அளவுக்கு பெரும் வாழ்வியல் வரப்பிரசாதம் கிடைக்கும் என அவன் கனவில் கூட நினச்சதில்ல. அவன் மனசுக்குள்ளே யோசிச்சான். அதனால தான் நம்ம விட கஷ்டமான நிலைமையில் இருக்கவங்களுக்கு உதவணும். யாருக்கு தெரியும் கடவுள் எப்போ யார் வாயிலாக நம்ம வாழ்க்கையை திருப்பி வைக்க போறாருன்னு. அவன் சும்மா ஒரு சின்ன உதவி செஞ்சான். ஆனால் கடவுள் அதுக்காக அவனுக்கு பெரும் பரிசு கொடுத்துட்டான். அதை கண்டு விஜயோட கண்களில் நீர் வழிய ஆரம்பிச்சுது. அந்த நேரம் குமார் நேராக கேட்டார், என்ன விஜய், என்ன யோசிக்கிறீங்க? விஜய் கண்ணீரை தொடச்சிக்கிட்டு, ஒன்றும் இல்லை அங்கிள், உங்களோட வார்த்தைகளும் நம்பிக்கையும் எனக்கு பெரும் மகிழ்ச்சி, நான் ஒத்துக்கிறேன். அவன் மனதார கடவுளை நன்றி சொன்னான். அந்த நாளில் விஜய் உணர்ந்தான், மற்றவங்களுக்கு உதவினா நம்ம மனசுக்கு சாந்தி கிடைக்கும், அதோட கடவுளும் நம்மோட இருப்பார். அவன் சந்தோஷமாக வீட்டுக்கு போய் அம்மா மங்களத்துக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னான். அந்த செய்தியை கேட்டதும் மங்களத்தின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இருக்கவே இல்லை. ஏன்னா ஒரே நேரத்தில் 2 சந்தோஷங்கள் கிடச்சிருக்கு. பையனுக்கு நல்ல வேலையும் நல்ல கல்யாண வாய்ப்பும். சில நாட்கள் கழிச்சு குமார் விஜய்க்கு தன் மகள் பிரியாவுடன் திருமணம் நடத்தி வைத்தார். அதோட தன்னோட பையனாக இருந்த வீட்டையும் விஜயின் பேரில் பதிவு செய்து விட்டார். அப்போ விஜயும் தன் அம்மாவோட சேர்ந்து அந்த வீட்டுக்கே வந்தான். இப்போ அந்த வீட்டில் 4 பேரும் விஜய், பிரியா, மங்களம், குமார் ஒரே குடும்பமாக சந்தோஷமாக வாழ்ந்தாங்க.
விஜய் தன் அம்மா குமார் இருவரையும் மனதார பார்த்துக்கிட்டே வந்தான். அதே போல பிரியாவையும். விஜய்க்கு தன்னோட அம்மாவையும் குமாரையும் பார்த்தா ஒரு பாச உணர்வு தோன்றியது. அவனோட வாழ்க்கை ஒரு முழுமையான குடும்பமாக மாறுச்சு. நேரம் தன் போக்கில் நகர்ந்துக்கிட்டே போச்சு. விஜய் அந்த ரெஸ்டாரண்ட்டை ரொம்ப டெடிக்கேட்டடாக கையாள ஆரம்பித்தான். குமாரோட உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமாக மாற ஆரம்பிச்சுது. ஆனாலும் அவருக்கு நிம்மதியாக இருந்தது. ஏன்னா விஜய் இப்போ முழுக்க முழுக்க அந்த ஹோட்டல் நிச்சயமாக நடத்தக்கூடியவன்னு அவருக்கு நம்பிக்கை வந்துருச்சு. அதனால தான் ஒரு நாள் குமார் ஹோட்டலுக்குள்ளே இருக்கிற எல்லா மேனேஜர் ஸ்டாஃப் ஆள்களையும் கூப்பிட்டு ஒரு பெரிய மீட்டிங் வச்சார். அந்த மொத்த கூட்டத்தில் விஜயை ஹோட்டலின் புதிய உரிமையாளராக அறிவிச்சிட்டாரு. அந்த பாஸ் சீட்டில் விஜய் உட்காரும் சமயத்தில் தான் அவன் பார்வை மேனேஜர் வரிசையில் நிற்கிற ஒருத்தர் மேலே போனது. அவன் அண்ணன் அஜய். அஜய்க்கு விஜய் இந்த பெரிய இருக்கையில் பாஸாக நிற்கிறத கண்டதும் அதிசயத்தோட வாயே திறந்து போச்சு. மீட்டிங் முடிஞ்சதும் விஜய் அவனோட ஆஃபீஸ்க்கு போனான். அதுக்கு பின் அஜயும் அவனோட பின் வந்து கேட்டான், விஜய் இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? விஜய் மெதுவாக சொல்கிறான், நான் உங்கள் பாஸ், அதனால் இப்போ நீங்கள் என்னை விஜய்னு கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. என்னோட அஃபிஷியல் பொசிஷனுக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க. இதை கேட்ட விஜய் தலையை குனிஞ்சு சொல்கிறான், நான் உன்னோட அண்ணன், எப்போதும் அப்படி தான் இருக்க போகிறேன். பழைய விஷயங்களை மறந்துடு. நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஹோட்டலில் வளர்ப்போம், நம்ம வியாபாரத்தை உயரத்துக்கு கொண்டு போவோம். அதை கேட்ட விஜய் ரொம்ப கோவத்தோட சொல்கிறான், இப்போது பாஸ் சீட்டில் என்ன பார்த்ததும் உனக்கு வளர்ச்சியை குறித்து யோசனை வருது. ஆனால் மறந்துட்டியா, என்கிட்ட வேலையே இல்லாத சமயத்தில் நீ என் அம்மாவை ஒரு தோசைக்காக தவறாக நடத்திட்டீங்க. என்னையும் என் அம்மாவையும் வீட்டிலேருந்து தூக்கி எறிஞ்சிங்க. அந்த நேரம் உங்கள் நேரமாக இருந்துச்சு, இப்போது என் நேரம். ஆனாலும் நான் உங்கள் மாதிரி செய்கிறதில்ல, உங்களை இங்கேருந்து தூக்கி எறிய மாட்டேன். ஆனால் இந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறதா இருந்தால் அமைதியாக வெளியில் போங்க. அதை கேட்ட அஜய் பதட்டமாக வாயே பேசாமல் வச்சுக்கிட்டு வெளியே போனான். அஜய் மனசுக்குள்ள ஒரு தோசைக்காக வீட்டிலேருந்து வெளியேற்றப்பட்ட அந்த சகோதரன் தான் இப்போ ஏன் ஓனர் ஆனானான்னு அதிசயத்தோட அஜய் யோசிச்சான். அவன் போன பின்னால் விஜயும் யோசிக்க ஆரம்பித்தான். கடவுள் ஒவ்வொரு சுழற்சியையும் வித்தியாசமாக கொண்டு வராரு. ஒருத்தர் நம்ம வீதியில் விட்டுட்டா கூட அது நீண்ட நாட்கள் இருக்காது, நேரம் மாறும். அந்த நேரத்தில் நம்ம வீழ்த்தினவங்க தான் நம்ம முன்னாடி நின்று கை கூப்பி நிற்பாங்க. அதனால தான் கடவுள் மீது நம்பிக்கை வைக்கணும். எப்பவும் எந்த நிலையிலையும் யாரையும் கேவலப்படுத்தக்கூடாது. எந்த அளவுக்கு முடியுமோ உதவி பண்ணணும். இன்றைக்கும் கதையோட முடிவை நம்பிக்கையோட முடிக்கலாம். நம்மால் முடிஞ்ச உதவியை செய்வோம். ஏன்னா யாருக்கு தெரியும் கடவுள் எப்போ நம்ம வாழ்க்கையை திருப்பி வைக்க போகிறாருன்னு. நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>